இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் நமது ஊரின் பாதுகாவலர் புனித செபஸ்தியாருக்கு விழா எடுக்கிறோம். அன்பார்ந்தவரே, எதற்காக நாம் அவருக்காக விழா எடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழத்தான் செய்கிறது. அப்படி அவர் என்ன செய்து விட்டார்? எதற்கு நாம் அவரை பாராட்ட வேண்டும்? எதற்காக அவருக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும்? அவர் எப்படி என்ன காரியம் செய்துவிட்டார் என்ற ஒரு கேள்வி நம்முடைய எழச் செய்வது இயற்கை. இந்த செபஸ்தியார் என்பவர் பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவர், ஒரு செல்வ குடும்பத்தில் பிறந்தவர். பிரான்ஸ் நாட்டில் பிறந்திருந்தாலும் அவர் இத்தாலி நாட்டில் வளர்ந்தவர். ஐரோப்பிய நாடுகள் அருகாமையில் இருக்கிறது. ஆகவே இத்தாலி நாட்டில் மிலான் நகரில் வளர்ந்தவர். மிலான் நகர் என்பது மிக பிரசித்தி பெற்ற ஒரு நகரம். அங்கு இருக்கக்கூடிய ஆலயம் அற்புதமான ஒரு ஆலயம். அந்த நகரில் நல்ல ஒரு கிறிஸ்தவராக வளர்கிறார். அப்பொழுது ரோமாபுரியை ஆட்சி செய்த தியோக்ளோசியன் என்ற ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசனின் ஆணைப்படி நல்ல திடகாத்திரமான ஒரு இளம் வயது இளைஞனாக இவர் சென்று அந்த ரோமாபுரியில் அரசருக்கு பணிபுரியக்கூடிய இராணுவ படையில் சேர்கிறார். சேர்ந்து ரோமாபுரி தேசத்திற்கு அவர் தன்னை கையளித்து அங்கு பணிபுரிகிறார். அவருடைய கடின உழைப்பையும் நேர்மையையும் பிரமாணிக்கத்தையும் கண்ட அரசன் அவனை அந்த நாட்டின் தளபதியாக மாற்றுகிறான். மிக குறுகிய இளம் வயதில் ரோமாபுரி தேசத்தினுடைய இளம் தளபதியாக இந்த இளமையான செபஸ்தியர் மாறுகிறார். மாறிய காலத்தில் அங்கு கிறிஸ்தவம் போதிக்கப்படாமல் இருந்த ஒரு காலம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்பவர்கள் வேத கலாபனைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு காலம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் பெயரால் திருமுழுக்கு பெற்றவர்கள் கொன்று குவிக்கப்பட்ட ஒரு காலம். கிறிஸ்து என்பவர் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு சவுக்கடி கொடுக்கப்பட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு காலம். அந்த ஒரு காலகட்டத்தில் இராணுவ தளபதியாக இருந்த இந்த செபஸ்தியான் அங்கு என்ன செய்கிறார்? கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு கிறிஸ்துவை போதிக்கிறார்.
அங்கிருந்த மக்கள் பலர் அரசனின் கொடுங்கோல் ஆட்சிக்கு பயந்து கிறிஸ்துவை மறுதலிக்கிறார்கள். அந்த தருணத்தில் இரண்டு இளைஞர்கள், மார்க்ஸ், மேக்சிலன் என்ற இரு இளைஞர்கள், கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெற்றவர்கள் கிறிஸ்தவத்தை விட்டு விலகிச் செல்வதை பார்க்கிறார். இவர் இராணுவ தளபதியாக இருந்தாலும் அந்த இரு இளைஞர்களை அழைத்து அறிவுரை கூறி கிறிஸ்துவத்தினுடைய மதிப்பையும் மேன்மையும் விளக்கி, கிறிஸ்து எவ்வாறு நமக்கு இரட்சணியத்தை கொண்டு வந்தார் என்பதை விளக்கி மீண்டும் அவர்களை கிறிஸ்தவ விசுவாசத்தில் புதுப்பிக்கிறார். இந்த விஷயம் அங்க இருக்க ரோமாபுரி அரசனுக்கு தியோக்ளோசியனுக்கு போகுது. என்னங்க நீங்க கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்கிறீர்கள், ஆனால் உங்கள் நம்பிக்கைக்குரிய நீங்கள் பதவி உயர்வு கொடுத்து இராணுவ அதிகாரியாக தளபதியாக உயர்த்தப்பட்ட செபஸ்தியான் என்ற ஒரு அதிகாரி, இளைஞன், இராணுவ வீரன் கிறிஸ்துவை பற்றி போதிக்கிறான், கிறிஸ்துவை பற்றி பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிறான் என்ற செய்தி அந்த ரோமாபுரி அரசன் தியோக்ளோசியனுக்கு போகிறது. என்ன செஞ்சிருப்பாரு இவர்? அந்த இளைஞனை விட்டு கொடுக்க மனமில்லை. ஏனென்றால் திறமை வாய்ந்த ஒரு இளைஞன், புத்தி கூர்மையானவன், நன்கு கடினமாக உழைக்கக்கூடியவன், நாட்டிற்காக சேவை செய்யக்கூடியவன். ஆகவே அவனை இழந்து விட அவருக்கு விருப்பம் இல்லை. கூப்பிட்டு அவனை அட்வைஸ் பண்றார், வார்னிங் கொடுக்கிறார், எச்சரிக்கை கொடுக்கிறார். செபஸ்தியான், கிறிஸ்துவை நம்பியவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள் என்று உனக்கு தெரியும். பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் சிறைச்சாலையில் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நீ கிறிஸ்துவை பற்றி போதிக்கிறாய் என்று கேள்விப்படுகிறேன். நீ எனக்கு நம்பிக்கைக்குரிய ஊழியனாக இருப்பதால் நான் உன்னை மன்னிக்கிறேன். தயவு செய்து கிறிஸ்துவை பற்றி போதிக்காதே. கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தை விட்டு ஒழி, கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று சொல்லி ஆணை பிறப்பிக்கிறான் அந்த அரசன். நம்ம என்ன பண்ணியிருப்போம்? பஞ்சுமெத்த வாழ்க்கை, திராட்சை ரசம், நல்ல சாப்பாடு, ரோமை நாட்டு பேரரசினுடைய ஒரு நம்பிக்கைக்குரியவனாக வசதி வாய்ப்போடு இருந்திருப்போமா? அல்லது எல்லாவற்றையும் உதறிவிட்டு கிறிஸ்துவை எனக்கு வாழ்வு, ஆதாயம், அவரை என் வழி, ஒளி, மீட்பு என்று அவருக்காக வாழ்ந்திருப்போமா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழ வேண்டும். என்ன செய்கிறார் செபஸ்தியார்? அவர் சொல்கிறார், மனிதருக்கு கீழ்ப்படிவதா அல்லது கடவுளுக்கு கீழ்ப்படிவதா?
எவ்வளவு ஒரு தைரியம் வேணும் பாருங்க. அரசன் முன்பாக நின்று ஒரு சாதாரண ஒரு பிரஜை, ஒரு அதிகாரி, அவன் கேள்வி கொடுக்கிறான், நான் கடவுளுக்கு கீழ்ப்படிவதா அல்லது மனிதருக்கு கீழ்ப்படிவதா, எது நல்லது என்று கேட்கிறான். இதைத்தான் திருத்தூதர்களுக்கு ராயப்பர் சொல்வார், பேதுரு சொல்வார். திருச்சபை தொடங்கிய காலம் கிறிஸ்து உயிர் பெற்ற பிறகு கிறிஸ்துவுக்கு இவர்கள் சான்று பகர்கிறார்கள். அப்பொழுது என்ன செய்யறான்? கூப்பிட்டு அடிக்கிறான், ஜெயில போடுறான், சவுக்கில் அடிக்கிறான். சேசுநாதரை பத்தி எதுவும் பேசாத, பேசுன கொன்றுவேன் அப்படின்றான். இருந்தாலும் ராயப்பர், அருளப்பர், யாக்கோபு இவர்கள் கிறிஸ்துவை பறைசாற்றுகிறார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் மீது வன்மம் கொண்டு அந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ அதற்கு அளவுக்கு அதிகமாக அவர்கள் கிறிஸ்துவை போதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். புடிச்ச ஜெயில அரைக்கிறான். அழகா சொல்கிறார், துன்புறுத்தப்பட்டவனே நாம் பார்க்கிறோம். திருத்தூதர் பணி 5வது அதிகாரத்தில் சொல்கிறார், பேதுரு சொல்வார், ஒருத்தன் சொல்றான், நீங்கள் இந்த இயேசு பற்றி கற்பிக்க கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிடவில்லையா? என்றாலும் எருசலேம் முழுவதும் நீங்கள் கற்பித்து வருகிறீர்கள். இந்த மனிதனுடைய இரத்த பழியும் எங்கள் மீது சுமத்த பார்க்கிறீர்கள். அதற்கு பேதுருவும் திருத்தூதர் மறுமொழியாக என்ன சொன்னாங்க? மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும். இந்த திருத்தூதர்கள் சொன்ன அதே வார்த்தையை நமது பாதுகாவலர் அந்த அரசன் முன்பாக சொல்லுகிறார். நான் கடவுளுக்கு கீழ்ப்படிவதா அல்லது மனிதருக்கு கீழ்ப்படிவதா என்று சொல்லி, நான் கிறிஸ்துவை என் வாழ்நாள் முழுவதும் ஏற்றுக்கொண்டு நம்பி விசுவசித்து அவரை அறிக்கையிடுவேன். அதற்காக நான் இந்த இராணுவ தளபதி பதவியும் இழக்க தயாராக இருக்கிறேன், என் உயிரையும் துச்சமென மதித்து கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் முன்னாடியே சவால் விடுறான். அரசன் என்ன பண்ணிருப்பாரு? அரச கட்டளையை மீறி விட்டாய், எனக்கு எதிராகவே வா. அங்கிருந்த அனைத்து சோல்ஜர்ஸ் எல்லாம் கூப்பிடுறான். கூப்பிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி நகருக்கு வெளியே கொண்டு போங்கள். கொண்டு சென்று மரத்தில் கட்டி வைத்து அம்பால் எய்து கொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறான். ஒரு இளம் வயசு பையன். அன்பார்ந்தவர்களே பாருங்க, வாழ வேண்டிய வயசு, ஒரு இளம் குருத்து, திருமணமாகாத ஒரு இளைஞன், ஆரோக்கியமானவன், என்னென்ன கனவுல இருந்திருப்பான். அவனுடைய பெற்றோர்கள் எத்தனை கனவோடு இருந்திருப்பார்கள். என் பிள்ளையை நல்லா வளர்க்கணும், ராணுவ தளபதியா இருக்கிறான், நல்லா கல்யாணம் பண்ணணும், பேர பிள்ளையை பார்க்கணும், வசதி வாய்ப்போடு வாழ வேண்டும் என்று நினைத்தார்களா?
நாம் கனவுகளோடு நமது பிள்ளைகளை வளர்த்து வருகிறோம். நாம் கையளிக்க தயாராக இருக்கிறோமா திருச்சபைக்காக? அந்த மரத்தில் கட்டி வைக்கப்படுகிறான். சேசனார் சுவாமி இடுப்புல துண்டு இருந்த மாதிரி அந்த ஒரு பீஸ் துணி தான் இருக்குது. எல்லாத்தையும் மூவ் பண்றான். அம்பால் எய்து அவரை கொல்ல முற்படுகிறார்கள். அம்புகள் அவர் உடம்பெல்லாம் சரீரமெல்லாம் துளைத்து எடுக்கிறது, ரத்தம் பீரிட்டு கொட்டுகிறது. இருந்தாலும் அவர் விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. ஆழமான விசுவாசத்தோடு இருக்கிறார். நான் கிறிஸ்துவுக்காக எதையும் செய்வேன். சின்னப்பர் சொல்கின்ற பொழுது, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிப்பவன் எவன்? சின்னப்பர் எழுதுறார். சாவோ இடரோ நெருக்கடியோ துன்பமோ வேத கலாபனையோ எல்லாவற்றும் வந்தாலும் என்னை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாது என்று ஆழமான விசுவாசத்தை சுட்டிக்காட்டுகிறார். இன்னைக்கு முதல் வாசகம் வாசித்தாங்க அவங்க. அது என்ன வாசித்தாங்கன்னா, புனித ஸ்டீஃபன் முடியப்பர் என்பவர் கல்லால் எரிந்து கொல்லப்படுகிறார். அந்த கல்லால் எரிந்து கொல்லப்படக்கூடிய அந்த சதித்திட்டத்தில் சவுலும் ஒருவர். நமக்கு பைபிள்ல மொத்தம் எத்தனை புத்தகம் இருக்கு? 72 புத்தகம் இருக்கு. 46 பழைய ஏற்பாடு, 27 புதிய ஏற்பாடு. அந்த 27 புதிய ஏற்பாடுல 13 கடிதங்கள், 13 புத்தகங்கள் புனித சின்னப்பர் எழுதியது பவுலடிகளார். அவர் சவுலாக இருந்து திருச்சபை கொடுமைக்கு உள்ளாக்குகிறார். அவர் மனம் மாறி மாசற்ற செம்மறி புருவை இயேசு கிறிஸ்துவை ஏற்ற பிறகு இயேசு கிறிஸ்துவை எனக்கு எல்லாம் என்று சொல்லி இந்த 13 கடிதத்தை எழுதுகிறார். 27 புத்தகத்துல 13 புத்தகம் புனித பவுல் எழுதியது. அவர் சொல்கிறார், கிறிஸ்துவே எனக்கு எல்லாம், அவரை நான் ஆதாயமாக்கி கொண்டேன் என்று சொல்கிறார். ஆகவே அந்த சொல்லை இந்த செபஸ்தியார் சொல்கிறார். செத்துட்டாருன்னு விட்டுட்டு போயிடுறான். குத்துயிரும் கொலையுருமாக கிடக்கிறார். இரேன்னு ஒரு அம்மா வர்றாங்க, அவங்க புனித ஆகிட்டாங்க. அந்த அம்மா அந்த பக்கம் வருது, கட்டி வச்சுட்டாரு, அடிச்சு கொண்டுட்டானுங்க, அவரை போய் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது? ஆண்கள் வரவில்லை, ஆண்கள் வரவில்லை, ஒரு பெண் பயப்படாம வர்றா. வந்து அவர் உடம்பை எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணலான்னு வருகிறார். வந்து பார்க்கின்ற பொழுது அவருக்கு இன்னும் உயிர் இருக்கிறது. அவர் உடலை தாங்கி சென்று வீட்டிற்கு அழைத்து சென்று அவருக்கு மருந்து போட்டு அந்த காயங்களை ஆற்றி அவரை குணப்படுத்துகிறார். இவர் என்ன பண்ணியிருக்கணும்? எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, உயிர் பொழைச்சண்டா சாமி அப்படின்னு ஓடினாரா? இல்லை. உடம்பில் வலுப்பெற்று மீண்டும் அரசனை பார்க்க போகிறார்.
தியோக்ளோஷன் போறார். போய், அரசரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் எதிராக நீங்கள் செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு பெரிய ஆபத்தை தர காத்திருக்கிறது. நீங்களும் உங்கள் சாம்ராஜ்யமும் அழிந்து போகும் என்று நான் எச்சரிக்கிறேன் சொல்றான். சொல்ல முடியுமா? சொல்கிறான். மீண்டும் அரசன் உயிரோடு இருக்கிறதை பார்த்து ஆச்சரியப்பட்டு மீண்டும் அவனை அடித்துக் கொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். வெளியிழுத்து செல்லப்பட்டு கட்டையால் அடித்து அவர் தலை மீது அடித்து உடம்பெல்லாம் அடித்து சிதைத்து நஞ்சி அவரை கொலை செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த திருச்சபை வரலாறு என்பது விசுவாசிகளின் இரத்தத்தால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு கோட்டை. கத்தோலிக்க திரு அவை என்பது கிறிஸ்துவின் இரத்தத்தால் உருவான ஒரு கோட்டை. கிறிஸ்து சொல்லுவார், ராயப்பட்டு சொல்லுவாரு, கோழி சேவல் மும்முறை கூவுமுன் என்னை மும்முறை மறுதலிப்பா என்பார். ஆண்டவரை, நான் உங்களை மறுதலிப்பனா? மறுதலிக்கவே மாட்டேன், என் உயிரே போனாலும் மறுதலிக்க மாட்டேன்னு அவர் சொல்வார். அதை போல நாம் சொல்கிறோம். ஆனால் ராயப்பரை போன்று பேதுருவை போன்று நாமும் பல முறை கிறிஸ்துவை மறுதலித்திருக்கிறோம், மறுதலித்துக் கொண்டே இருக்கிறோம். 3 முறை மறுதலிப்பார். வேதம் சொல்கிறது, மூன்றாவது முறை மறுதலிக்கின்ற பொழுது இயேசு அவர் திரும்பி பார்ப்பார், ராயப்பர் பார்ப்பார். ராயப்பர் வெளியே சென்று மனம் வெதும்பி அழுதார். வேதம் சொல்கிறது. தன்னுடைய குற்றத்தை, ஐயோ மாசற்ற செம்மறி புருவையை நான் தெரியாது என்று சொல்லிவிட்டேனே, என் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த இறைவனை நான் அறியவில்லை என்று சொல்லிவிட்டேனே அப்படின்னு சொல்லி அழுவார். அதான் இன்னைக்கு வாசனம். தமக்கென்று வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இம் உலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். நிலை வாழ்வை தருபவர் நம் இயேசு. உடலை கொல்பவருக்காக அஞ்சாதீர்கள், உடலோடு சேர்த்து உங்கள் ஆன்மாவையும் கொல்பவருக்காக அஞ்சுங்கள் என்று சொல்ல வேதம் சொல்கிறது. ஆக கிறிஸ்துவை நமது வாழ்வின் நாதமாக ஏற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு இளைஞன் தன் உயிரையே கொடுக்கிறான், கிறிஸ்துவுக்காக கொடுக்கிறான். இந்த கிறிஸ்தவம் எப்படி உருவானது என்று நமக்கு தெரியுமா? அந்தியோக்கு நகரில் தான் முதன் முதலாக விசுவாசிகள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். படிப்படியாக திருச்சபை வளர்கிறது. வளர்கின்ற காலத்தில் எத்தனை வேத கலாபனை, எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், விலங்குகளுக்கும் சிங்கங்களுக்கும் புலிகளுக்கும் இரையாக தூக்கி எறியப்பட்டார்கள், தலை வெட்டப்பட்டு இறந்தார்கள். இயேசுவின் 12 சீடர்களில் யோவான் ஒருவரை தவிர மற்ற அனைவரும் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். ராயப்பர் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு சாகிறார். அவரை கேட்கிறான், உன்னை கொலை பண்ணணும், எப்படி சாக விருப்பம், சிலுவையில் அறைய போறோங்கிறான். அவர் சொல்றாரு, சேசனார் சுவாமிய தலை மேல வச்சு காலு கீழே வச்சு அரைஞ்சிட்டி கொண்டுட்டீங்க, அவர் இறைமகன், நான் சாதாரண பாவி, அவருடைய மீட்பர், என்னை தலைகீழா போதுங்கிறான். அவர் தலையை கீழே வைத்து காலை மேலே வைத்து சிலுவையில் அறைந்து ராயப்பரை கொண்டார்கள். இயேசு வாழ்கின்ற காலத்தில் சொல்லுவார், நீ இளமை காலத்தில் உன் எண்ணம் போல் நடப்பாய், ஆனால் காலம் வரும், நீ விரும்பாத இடத்திற்கு உன்னை அழைத்து செல்வார்கள், நீ எனக்கு சான்று பகர்வாய் என்று சொல்வார். உன் சகோதரரை விசுவாசத்தில் உறுதிப்படுத்த ராயப்பா என்று சொல்வார். ராயப்பா என்றால் பாறை என்பது பொருள். இந்த பாறை மீது என் திருச்சபையை நான் கட்டுவேன், இதை தகர்க்க எவனாலும் முடியாது. கிறிஸ்தவம் புற்றீசல் போல் வளர்ந்து கொண்டே இருக்கும், ஆல மரம் போல் விழுந்துவிட்டு விருட்சமாகி உலகமெல்லாம் பறந்து கிடக்கும் என்று கிறிஸ்து சொன்னார் என்று. அந்த ராயப்பர் மீது கட்டப்பட்ட திரு அவை இது. தெர்த்தூலியன் என்ற ஒரு புனிதர் சொல்லுவார், வேத சாட்சிகளின் ரத்தம் விசுவாசத்தின் வித்து. அன்பார்ந்தவர்களே, பல ரத்தம் சிந்தி உருவாக்கிய திரு அவை இது. நமது வரலாறு ஒரு கரைபட்ட வரலாறு, தியாகம் நிறைந்த வரலாறு. கிறிஸ்துவுக்காக, மனிதகுலம் வாழ்விற்காக மக்கள் தங்களையே தியாகம் செய்து உழைத்து உருவாக்கிய ஒரு திரு அவை. கிறிஸ்துவே நம் வாழ்வு, அவரே நம் வழி, நம் ஒளி. அவரை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ தயாரா இருக்கிறோமா? அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், யூத மதத்தில் 2 பள்ளிக்கூடம் இருந்துச்சு. இப்ப நமக்கு நிறைய பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா? சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, ஏஆர்மங்கலத்தில் ஸ்கூல் இருக்குது, நார்பட்டைன் ஃபாதர் ஸ்கூல் ரன் பண்றாங்க, எங்க போனாலும் ஸ்கூல், வெவ்வேறு ஸ்கூல் வச்சிருக்கிறாங்க. யூத மதத்தில் 2 பள்ளி, ஒரு சிறுவன் 2 பள்ளிக்கூடத்தை ஏதாவது ஒன்று படிக்கணும். ஒன்று ஹில்லல், நான் ஷமாய் என்ற இரு பள்ளிக்கூடம் இருந்தது. இதில் ஏதாவது ஒரு பள்ளிக்கு சென்று அவன் கல்வி கற்க வேண்டும். அவனுக்கு யூத மத சட்டங்கள், மோயிசனின் வழியாக இறைவன் கொடுத்த கட்டளைகள் கற்பிக்கப்படும், இறைவனுடைய அருள் நமக்கு அவருக்கு வழங்கப்படும். ஆகவே 2 ஸ்கூல்ல ஒரு ஸ்கூலுக்கு கண்டிப்பா படிக்கணும். அந்த திருச்சட்ட மறைநூல் கருத்துக்களை உள்வாங்கி மிகப்பெரிய யூத மதத்தில் ஒரு பேராசிரியராக விளங்கியவர் கமாலியேல். அவருக்கு கீழே யார் படிக்கிறார்? பவுலடிகளார் படிக்கிறார். மிகச்சிறந்த ஞானி பவுலடிகளார்.
அவருக்கு கீழ் சிறப்பாக முறைப்படி சென்று கல்வி கற்றவர். என்ன ஆகிறது? திருச்சபை வளர்ந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து மறைவிற்கு பிறகு, உயிர்ப்புக்கு பிறகு கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்ன பண்றான்? கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள். இவர்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று சிலர் கங்கணம் கொட்டி அடிக்கிறார்கள், நைய புடைக்கிறார்கள், வேத கலாபனைக்கு உட்படுத்துகிறார்கள். அப்பொழுது சீடர்கள் எல்லாம் ஒரு கொண்டு வர்றான், அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றான். அப்போ அவனை கொலை பண்ண போலான்னு சொல்லி பிளான் பண்றானுங்க. அப்போ ஒரு வாத்தியாரை கேட்டுருவான், ஒரு அறிவுரை, ஒரு ஊர்ல படிச்சவர் இருக்கிறாரு, அவர் 4 பேர் கேட்கலான்னு சொல்லி போறான். திருத்தூதர் பணி 5வது அதிகாரம் அழகாக சொல்லுகிறது. அப்ப என்ன சொல்கிறார்? திருச்சட்ட ஆசிரியர் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது கமாலியேல் என்னும் பெயருடைய பரிசேயர் ஒருவர் தலைமைச் சங்கத்தில் எழுந்து நின்றார். என்ன சொல்றார் பாருங்க. அவர் சங்கத்தாரை நோக்கி கூறியது. சங்கத்தார் யாரு? தீர்ப்பிட போறான். இவங்கெல்லாம் யாரெல்லாம் திருத்தூதர்களுக்கு எதிராக தீர்ப்பு எழுத போகிறார்கள். அவர் சொல்றாரு, இஸ்ராயேல் மக்களே, இந்த மனிதர்களுக்கு நீங்கள் செய்ய எண்ணியுள்ளதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். வார்த்தையை பாருங்க, படிச்ச ஆசிரியர் சொல்றாரு, எச்சரிக்கையாயிருங்கள். சிறிது காலத்திற்கு முன்பு தெயுதா என்பவன் தோன்றி தான் பெரியவன் என்று கூறிக்கொண்டு ஏறத்தாழ 400 பேரை தன்னுடன் சேர்த்துக் கொண்டான். புதிய பதம் தெயுதாங்கிற ஒருத்தன் உருவாக்குறான். ஆனால் அவன் கொல்லப்பட்டான். அவனை பின்பற்றி அனைவரும் சிதறி போகவே அந்த இயக்கம் ஒன்றுமில்லாமல் போயிற்று. இவற்றுக்கு பிறகு பின்பு மக்கள் தொகை கணக்கிட்டப்பட்ட நாட்களில் கலிலேயனான யூதா என்பவன் தோன்றி தன்னோடு சேர்ந்து கிளர்ச்சி செய்யும்படி மக்களை தூண்டினான். அவனும் அழிந்தான், அவனை பின்பற்றிய மக்களும் அழிந்து போயினர். ஆகவே இப்போது நீங்கள் இம்மனிதர்களை விட்டுவிடுங்கள் என்று நான் உங்களுக்கு உறுதியாக கூறுகிறேன். இவர்கள் காரியத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். யாரு? கிறிஸ்தவர்கள் திருத்தூதர் காரியத்தில் தலையிட வேண்டாம். இவர்கள் திட்டமும் செயலும் மனிதனிடத்திலிருந்து வந்தவை என்றால் நீங்கள் அவை தானாகவே ஒளிந்து போகும். இது மனிதனால் உருவாக்கப்பட்ட திருஅவை என்றால் தானாக அழிஞ்சு போயிடும். நீ எதுக்கு போய் கஷ்டப்பட்டு அதை உடைக்க போற, அதை அழிக்க போற? மனிதனால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்தவம் என்று சொன்னால் அது தானாக அழிந்துவிடும். நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஆனால் அவை கடவுளை சார்ந்தவை என்றால் நீங்கள் அவற்றை ஒழிக்கவே முடியாது. ஞான வாக்கு கமாலியேல் என்ற ஆசிரியர் சொன்னது. இது மனிதனால் உருவாக்கப்பட்டது என்றால் இந்த திருஅவை என்றோ அழிந்து போயிருக்கும். இது கடவுளால் உருவாக்கப்பட்டது, கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டது. ஆகவே இதை அழிக்கவே முடியாது என்று 2000 ஆண்டுகளுக்கு முன் கமாலியேல் என்று சொன்ன ஒரு வேத வாக்கு. அவரிடம் பயின்றவர் தான் நமது பவுலடிகளார் அவர்கள். அவர் கிறிஸ்துவத்தை அழிப்பதற்கு முற்பட்டு மனம் மாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக வெட்டப்பட்டு சாகிறார்.
அதே போன்று நமது புனிதர் தமது ரத்தத்தை கொடுத்து கிறிஸ்துவத்தை வளர்க்கிறார். இன்னைக்கு நம்ம விசுவாசம் எப்படி இருக்குன்னு கேட்போம். நம்ம கோயிலுக்கு வர்றதுக்கே பயப்படுறோம், யோசிக்கிறோம். திருவிழாவுக்கு தான் வர்றோம், எப்பயாவது ஜெபம் பண்றோம், கிறிஸ்துமஸ்க்கு வர்றோம், அப்புறம் ஏதாவது ஈஸ்டருக்கு வர்றோம், அப்புறம் திருவிழாவுக்கு வருவோம், அப்புறம் எல்லாம் மறந்துடுவோம். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கை கிறிஸ்துவை பற்றி கொண்டு கிறிஸ்துவுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்க வேண்டும். தியான பாடல் அருமையா பாடினாரு ஜேம்ஸ். அவரோடு உட்கார்ந்து பேசணும், அவருடைய அன்பை நான் சுவைக்க வேண்டும், கிறிஸ்துவின் அன்பை நான் தொட்டு உணர வேண்டும். அந்த அன்பிற்கு ஈடு இணை உலகில் எதுவுமே இல்லை. நாம் கிறிஸ்துவை அன்பு செய்கிறோமா? கிறிஸ்துவை அன்பு செய்வோம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். சேசாசாமி சொல்லுவாரு, என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும் பார். நம்ம வீட்டு பாரத்தை நம்மளால சுமக்க முடியல. நம்ம எப்படி திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் சான்று பகர போகிறோம்? மிகப்பெரிய ஒரு கேள்வி. அன்பார்ந்தவர்களே, உங்கள் வரலாறு, உங்கள் விசுவாச வரலாறு ஆழமானது, அர்த்தமானது. தயவு செய்து அதை விட்டு விலகி சென்று விடாதீர்கள். சிலர் என்ன பண்றோம், ஆத்துல ஒரு காலு, சேத்துல ஒரு காலு, இங்கேயும் சாமி கும்பிடுறோம், அங்கேயும் சாமி கும்பிடுறோம். தவறான செயல், கிறிஸ்துவுக்கு எதிரான செயல். 10 கட்டளையில் முதல் கட்டளை மோயிசனுக்கு ஆண்டவர் கொடுத்தது, கடவுள் கொடுத்தது, உன் கர்த்தாவாகிய சர்வேஸ்வரன் நாமே, நம்மை தவிர வேறு சர்வேஸ்வரன் உனக்கு இல்லாமல் போவதாக. உங்கள் விசுவாசம் ஆழமான விசுவாசம், உங்கள் மதம் அருமையான ஒரு மதம். உங்களை படைத்து பராமரித்து வரும் தேவன் ஒரு பரிசுத்தமானவர். தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள், மறைக்கல்வி சொல்லிக் கொடுங்கள், இறைவனுக்கு புகழ் பாடுங்கள், விசுவாசத்தில் வளருங்கள். கடவுள் நம் பக்கம் இருக்கிறார். நாம் திருத்தூதர் பணியிலே வாசிக்கிறோம், 17வது அதிகாரம் 28வது வசனம், நான் இருப்பதும் இயங்குவதும் அவரால், அவரால் தான் நாம் வாழ்கிறோம், அவரது காயங்களால் தான் நாம் வாழ்வு பெற்றோம், அவர் இறப்பால் தான் நமக்கு மாட்சிமை பங்கெடுக்க போகிறோம் என்பதை திருச்சபை மீண்டும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த விசுவாசத்தை பேணி பாதுகாத்து நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பது நமது கடமை என்பதை பெற்றோர்களும் அனைவரும் உணர வேண்டும். தயவு செய்து குழந்தைகளை இறை பக்தியிலும் ஞானத்திலும் வளர்த்திடுங்கள். கிறிஸ்துவுக்கு காணிக்கையாக ஒருவனையாவது திருச்சபைக்கு ஒப்பு கொடுங்கள். ஒரு குடும்பத்துல ஒரு சிஸ்டர் 2 பிள்ளை இருந்தா கண்டிப்பா ஒரு பிள்ளைய கிறிஸ்துவுக்காக அனுப்பணும், திருச்சபை பணிக்காக அனுப்பணும். சிஸ்டரோ ஃபாதரோ ஒரு பிள்ளை.
கடவுள் கொடுத்த கொடை. ரெண்டையும் வச்சுக்காதீங்க, சொல்லியே வளர்க்கணும். உனக்கு கோயிலுக்கு காணிக்க ஒப்பு கொடுக்குறேன், நீ படி, நல்ல ஒழுக்கத்தோடு வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். பெற்றோர்கள் அவருக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து விசுவாசத்தில் வழிகாட்டுங்கள். அப்பொழுது நமக்கு தேவ ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நமது வாழ்வுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஏனோ தேனோ இருந்தோம், வெந்ததை தின்னு விதி வந்தா சாவோம்னு சொல்லி பாவத்திலே பிறந்து பாவத்திலே மூழ்கி பாவத்திலே சாவோம். புண்ணியத்தை தேடுவோம், பரிசுத்தர்களாக வாழ்வோம், பரிசுத்தரான கிறிஸ்துவை பின்பற்றுவோம். நமது பாதுகாவலர் போன்று கிறிஸ்துவை பற்றி கொண்டு அவரை அன்பு செய்து வாழ இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.